Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு விவசாயத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க புதிய அரசு வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி படிச்சிருந்தா தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தாங்க. நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறோங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான notification form. Ministry of Agriculture and Farmers Welfare, Government of India கீழே தான் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா Senior Horticulture Officer Group B கேட்டகரியில் தான் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். நேம் ஆஃப் the post பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு ஸ்டார்டிங்லேயே கொடுப்பாங்க. முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் கிடைக்கும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா அலவன்சஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ண இங்கே டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம டிசம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடும், ஜெனரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரிக்கு ஃபீஸஸ் வந்து கிடையாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். You are கேட்டகரியில் ஆறு வேகன்சிஸும், இடபிள்யூஎஸில் ரெண்டு வேகன்சிஸ், எஸ்சியில் அஞ்சு வேகன்சிஸும், எஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேகன்சிஸும், ஓபிசி என்சிஎல்ல பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சிஸ். டோட்டலாக உங்களுக்கு இருபத்தி ஐந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட் பண்ணியிருக்கணும். அதாவது graduate in agriculture, horticulture, food technology, post harvest technology, agriculture economics, agriculture engineering, food sciences அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்ஸ் எடுத்து பண்ணியிருந்தால் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். மாஸ்டர் டிகிரி பண்ணியிருந்தாலும் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்க்கான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸும், ஓபிசியில் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜெனரல் கேட்டகரிக்கு முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்களும், எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களும், ஓபிசி என்சிஎல்ல பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இதுவே உங்களுக்கு பிடபிள்யூபிடி கேட்டகரியாக இருந்தால் ஜென்ரலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டென் இயர்ஸும், ஓபிசி என்சிஎல்ல பதிமூணு வருஷமும், எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷமும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப்பாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்டேஜ் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் இருக்கும், நூற்றி ஐம்பது மார்க்குக்கு. ஸ்டேஜ் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ் எக்ஸாம் தான், ஹண்ட்ரட் மார்க்ஸ். டோட்டலாக உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மார்க்குக்கு எக்ஸாம்ஸ் இருக்கும். இந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா நோ நெகட்டிவ் மார்க்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு நெகட்டிவ் மார்க்கும் மைனஸ் பண்ண மாட்டாங்க. இதுலேயே உங்களுக்கு ஸ்டேஜ் ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கேட்பாங்க, எவ்வளோ கொஷின்ஸ், எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸ்டேஜ் ஒனில் horticulture, general studies, English comprehension, quantitative aptitude and mental ability கேட்பாங்க. ஸ்டேஜ் டூ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம்ஸ்க்கான சிலபஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓரலாக நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஸ்டேஜ் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டிகல்ச்சர் அண்ட் ஜெனரல் அக்ரிகல்ச்சர்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு கேட்பாங்க. அதுக்கான சிலபஸும் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் ரீகால் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே ஒன்ஸ் படிச்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் பே பண்ணுறதும் கூட நம்ம ஆன்லைன் மோடில் தான் பே பண்ண முடியும். எக்ஸாம் சென்டருமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெங்களூரில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தால் அங்கே போய் தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் நல்லா தெளிவாக படித்து பார்த்து ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.